கஞ்சிக்குழியில் வீட்டின் முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்த 3 வயது சிறுமியை சிங்கவால் குரங்கு தாக்கியதில் பலத்த காயம் ஏற்பட்டது. கஞ்சிக்குழி மக்கவள்ளியைச் சேர்ந்த சிஜுபோல் என்போரின் மகள் நித்யாவை தான் சிங்கவால் குரங்கு தாக்கியதில் பலத்த காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. கடந்த தினம் மாலை 5 மணிக்கு தான் சம்பவம். வீட்டின் முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்த 3 வயது சிறுமிக்கு நேராகத்தான் சிங்கவால் குரங்கு தாக்குதல் நடத்தியது. குழந்தையின் முதுகு பகுதியிலும் காலிலும் காயங்கள் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து குழந்தையை இடுக்கி மருத்துவக் கல்லூரியில் ICU வார்டில் அனுமதித்தனர். சத்தம் கேட்டு ஓடி வந்த குழந்தையின் பெரியப்பா தான் குரங்கின் தாக்குதலிலிருந்து குழந்தையை காப்பாற்றியது.
കുരങ്ങിന്റെ ആക്രമണത്തിൽ കുട്ടിയുടെ പുറത്ത് വലിയ രീതിയിലുള്ള മുറിവുകളും മറ്റും ഉണ്ടായിട്ടുണ്ട്. അപ്പം നമ്മുടെ വീടിൻ്റെ അടുത്ത് തന്നെ LP സ്കൂളും മറ്റുള്ളതാണ്. ഒന്നാം ക്ലാസ്സിലും രണ്ടിലും ഒക്കെ പഠിക്കുന്ന കുട്ടികൾ തനിയെ വീടുകളിലേക്കൊക്കെ നടന്നു പോരുന്നതാണ്. അപ്പോൾ ഈ കുരങ്ങിൻ്റെ ഉപദ്രവം ഉണ്ടാകുന്ന മൂലം പല കുട്ടികൾക്കും അതിൻ്റേതായ ബുദ്ധിമുട്ടുകൾ ഉണ്ടാകാനുള്ള സാധ്യതയുണ്ട്. അതുകൊണ്ട് എത്രയും വേഗം ഈ കുരങ്ങിനെ വനം വകുപ്പ് ഇടപെട്ട് നമ്മുടെ അടുത്തുനിന്ന് കൂട് വെച്ച് പിടിച്ച് മാറ്റാനുള്ള സത്വര നടപടികൾ കൈക്കൊള്ളണമെന്ന് ആണ് ഞങ്ങളിപ്പോൾ ആവശ്യപ്പെടുന്നത്. ഇനിയായാലും നമുക്ക് മറ്റൊരു കുട്ടിയുടെ നേരെ ഇതിൻ്റെ ആക്രമണം ഉണ്ടാകാതിരിക്കാൻ വേണ്ടിയിട്ടുള്ള നടപടിക്രമങ്ങൾ എത്രയും വേഗം കൈക്കൊള്ളാൻ വേണ്ടി.
வனத்தால் சுற்றப்பட்ட மக்கவள்ளி கிராமத்தில் சமீப காலத்தில்தான் இந்த சிங்கவாலன் குரங்கு காணத் தொடங்கியது. வனத்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து தாக்குதல் நடத்தி வரும் இந்த குரங்கை பிடித்து வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்றும் பொதுமக்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். News bureau, Idukki.